seeman இவன் சொல்றதெல்லாம் வந்து ஈத்திர பையன், ஒண்ணுமே தெரியாது அவனுக்கு. திராவிடங்கிறது வந்து ஒரு குறிப்பிட்ட திமுகவுக்கோ திராவிட இயக்கங்களுக்கோ பெரியாருக்கோ சொந்தமானது மட்டும் கிடையாது. திராவிட இயக்கம் வந்து எங்களுடைய முப்பாட்டன் அயோத்திதாச பண்டிதர் காத்தவராயன் அவர்கள் உருவாக்கியது. இந்த உலகத்துக்கே வழங்கிய பொதுமறை திருக்குறளை தந்த கந்தப்பனுடைய பேரன் அயோத்திதாச பண்டிதர் அவர்கள் உருவாக்கிய இந்த திராவிட இயக்க கோட்டையை seeman அல்ல, இவனை மீறி இன்னும் நாற்பதாயிரம் seeman வந்தாலும் தமிழ்நாட்டுல ஒண்ணுமே செய்ய முடியாது. வந்து இடிச்சுட்டு போயிடுவான். நாங்களாம் வந்து உட்காந்துட்டு வேடிக்கை பார்ப்போம். செதில் செதில செதுக்கிடுவோம் அவனை.
தலைவர் thirumavalavan மட்டும் இதுக்காக ஏன் முண்டி அடிச்சிட்டு வராரு?
ஆபத்து என்றால் எவனா இருந்தாலும் விட மாட்டோம். தமிழ்நாட்டுல எடுபடாது. அங்க வடக்கு போய்கிட்டோம், modi கிட்ட போய்கிட்டோம், amithsha கிட்ட போய்கிட்டோம், இங்க எடுபடாத. Athav arjuna வந்து bjb யால் களம் இறக்கப்பட்டவன்.
ம்.
அவன் வந்து ஒரு நேர்மையான அரசியல்வாதி கிடையாது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியில இருக்கிறவங்க பூரா வந்து ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் கிடையாது. இன்னொரு இயக்கத்திலிருந்து வந்தவங்க நான்லாம் பிறப்பே விடுதலை சிறுத்தை தான். அந்த அம்மாவுக்கு தான் தெரியும். kashthuri ஜனநாயக வேலு, சமூக நீதி வேலு, சமத்துவ வேலு. திமுக போட்டு எனக்கு திமுக தூக்கத்திலே திமுக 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 தீசக்தி திமுக தீசக்தி, இதேதான் வேலை வேலை.
Welcome to new try bro நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் saranya. நம்முடன் சிறப்பு விருந்தினராக விடுதலை சிறுத்தை கட்சியில் நீண்ட காலமாக மக்கள் நல பணிகளில் மூத்த நிர்வாகி katapparai Kannan அவர்களை சந்திக்க உள்ளோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்மா. New Try Bro YouTube சேனலை அன்போடு வரவேற்கிறோம்.
சமீபத்துல seeman பிராமண கடப்பாரை கொண்டு திராவிடத்தை வீழ்த்துவேன் என்று சொல்றாரு, அதை பத்தி உங்க கருத்து என்ன?
seeman அவர்கள் வந்து சமீபத்தில் வந்து பார்ப்பன கடப்பாரை கொண்டு பாயடைஞ்ச திராவிட கோட்டையை வீழ்த்துவேன்னு சொல்லியிருக்காரு. எப்படி பாயடைஞ்ச திராவிட கோட்டையை வீழ்த்துன்னு சொல்லியிருக்காரு. இது இன்னைக்கு நேற்று வந்து சொல்லலை, ரெண்டாயிரம் வருஷமா திராவிடத்திற்கு எதிராகவும் பௌத்தத்திற்கு எதிராக எதிராகவும் நம்ம tamil மண்ணில் சனாதனி சனாதனிகள் சங்பரிவார் கும்பல் இதை விதைச்சிட்டு தான் இருக்காங்க. இப்போ ஒரு seeman இவன் சொல்றதெல்லாம் வந்து ஈத்திர பையன், ஒண்ணுமே தெரியாது அவனுக்கு. அவன் இதே வாய் தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து பெரியார் என் பாட்டன் என் முப்பாட்டன் அப்படின்னு சொல்லி ஊர் ஊரா பேசணுவன். வயிற்று பிழைப்புக்காக ஆர்எஸ்எஸ் சங்கி சனாதனி கும்பல்கிட்ட பணத்தை வாங்கிட்டு அவன் இந்த மாதிரி பேசிட்டு இருக்கான். அவன் திமுகவை எதிர்க்கிறதா நினைச்சுக்கிட்டு திமுகவை எதிர்க்கிறதா நினைச்சுக்கிட்டு திராவிட இயக்கங்களை எதிர்க்கிறதா நினைச்சிட்டு ஒட்டுமொத்தமா திராவிடன்ற கோட்டையை வீழ்த்துன்னு சொல்றது வந்து அவனுடைய முட்டாள்தனத்தை காட்டுது. அதே மாதிரி திராவிடங்கிறது வந்து ஒரு குறிப்பிட்ட திமுகவுக்கோ திராவிட இயக்கங்களுக்கோ பெரியாருக்கோ சொந்தமானது மட்டும் கிடையாது. திராவிட இயக்கம் வந்து எங்களுடைய முப்பாட்டன் அயோத்திதாச பண்டிதர் காத்தவராயன் அவர்கள் உருவாக்கியது.
இந்த உலகத்துக்கே வழங்கிய பொதுமறை திருக்குறளை தந்த கந்தப்பனுடைய பேரன் அயோத்திதாச பண்டிதர் அவர்கள் உருவாக்கிய இந்த திராவிட இயக்க கோட்டையை seeman அல்ல, இவனை மீறி இன்னும் நாற்பதாயிரம் seeman வந்தாலும் தமிழ்நாட்டுல ஒண்ணுமே செய்ய முடியாது. இந்தியாவில் இருக்கக்கூடிய முப்பது கோடி பெரும்பான்மையான மக்களுடைய தலைவன் உருவாக்கிய இந்த திராவிட கோட்டையை இவன் வந்து இடிச்சுட்டு போயிடுவான். நாங்களாம் வந்து உட்காந்துட்டு வேடிக்கை பார்ப்போம். செதில் செதில செதுக்கிடுவான் அவனை.
இப்ப திராவிட முன்னேற்ற கழகமோ இல்ல பெரியார் இயக்கமோ இதுக்கு எந்த கண்டனமும் தெரிவிக்கல. ஆனா விடுதலை சிறுத்தை கட்சிகள்ல இருந்து கண்டனம் தெரிவிக்கிறீங்க. அதனோட நோக்கம் என்ன? கட்சி தலைவர் thirumavalavan மட்டும் இதுக்காக ஏன் முண்டி அடிச்சுட்டு வராரு?
அதாவதுமா, இந்த திராவிட இயக்கத்தினுடைய பாதுகாவலர் இன்னைக்கு தமிழ்நாட்டுல எங்க தலைவர் தான். இந்த திராவிட இயக்கத்தினுடைய தேவைகள் அதிகம் தேவைப்படக்கூடிய மக்கள் நாங்கள் தான். இதனுடைய எழுச்சி தான் திராவிட திராவிடத்தினுடைய எழுச்சி தான் எங்களுடைய வளர்ச்சி.
ம்.
தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ஒடுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட மக்களினுடைய எழுச்சி எழுச்சி வந்ததற்கான காரணம் என்னன்னா இந்த திராவிடம் தான். அந்த திராவிடத்தின அழிவு நோக்கி போகும்போது அதுக்காக முதல்ல இருந்து நாங்க வந்து முன்னாடி நின்று குரல் கொடுக்கணும். அது எங்களுடைய கடமை. திமுக ஏன் தரல, திக ஏன் தரல, தந்தை பெரியார் திராவிட ஏன் தரலன்றது எங்களுக்கு முக்கியம் இல்லை. பெரியாரும் அம்பேத்கரும் காரல் மார்க்ஸ் இவர்கள் மூன்று பேரும் வகுத்து கொடுத்த கொள்கை கோட்பாடு எங்களுக்கு அவசியம். அதை காக்க வேண்டிய இடத்துல நாங்க இருக்கிறோம். அவங்க கேட்கறாங்க கேட்கல, அதை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை.
ம்.
ஆனா நாங்க கேட்போம், திராவிடத்திற்கு ஒரு ஆபத்து என்றால் எவனா இருந்தாலும் விட மாட்டோம். தமிழ்நாட்டுல எடுபடாது. அங்க வடக்கு போய்கிட்டோம், modi கிட்ட போய்கிட்டோம், amithsha கிட்ட போய்கிட்டோம், இங்க எடுபடாது. அறிவிச்சிட்டார மதுரையில அவங்க வந்து ஆர் எஸ் எஸ் பெற்றெடுத்த பிள்ளைன்னு. ஆர் எஸ் எஸ் பெற்றெடுத்த பிள்ளைகள்லாம் கிடையாது விஜயும் யாரு சீமானும். அவங்க ரெண்டு பேரும் ஆர் எஸ் எஸ் பெற்றெடுத்த பிள்ளைகள் கிடையாது, தத்தெடுத்த பிள்ளைகள். பணம் கொடுத்து தத்தெடுத்திருக்காங்க. அடுத்தது வந்து வேற திமுக பணம் கொடுத்து தத்தெடுத்தா திமுக போவாங்க. அண்ணா திமுக எடப்பாடி பணம் கொடுத்தா அங்க போய் தத்து தத்து பிள்ளைகள். அதுங்க தத்து பிள்ளைகள், தத்தி பிள்ளைகள். திராவிடத்தை எவனாலும் ஒழிக்க முடியாது.
நீங்க விடுதலை சிறுத்தை கட்சியில உள்ள உறுப்பினர்கள் எல்லாம் தாவேக்காவில இணையறதா athav arjuna சொல்றாங்களே, அதை பத்தி உங்க கருத்து என்ன?
இது வந்து நூறு சதவீதம் அப்பட்டமான பொய். என்ன எப்படின்னா எப்படின்னு கேட்டீங்கன்னா, athav arjuna வந்து bjb யால் களம் இறக்கப்பட்டவன்.
ம்.
அவன் வந்து ஒரு நேர்மையான அரசியல்வாதி கிடையாது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியில இருக்கிறவங்க பூரா வந்து ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் பதினஞ்சு கிடையாது. இன்னொரு இயக்கத்திலிருந்து வந்தவங்க. நான்லாம் பிறப்பே விடுதலை சிறுத்தை தான். என்னுடைய பிறப்பே விடுதலை சிறுத்தை தான்.
அப்படின்னு கூட இந்த விடுதலை சிறுத்தைகள் வந்து எந்த தொடரும் போக மாட்டோம். அதே மாதிரி விடுதலை சிறுத்தைகளுடைய அரசியல் முழுமையாக முழுமையாக மாற்றப்பட்ட அரசியல், மாறுபட்ட அரசியல். தமிழகத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள் கட்சிகள் பேசுகின்ற அரசியல் வேறு, விடுதலை சிறுத்தைகள் கட்சி பேசுற அரசியல் வேறு. விடுதலை சிறுத்தைகள் கட்சி அரசியல் கூர்மையான சாதி எதிர்ப்பு அரசியல் இருக்கும், சனாதன எதிர்ப்பு அரசியல் இருக்கும். இதை மிக கூர்மையா பேசக்கூடிய கட்சி வேற கட்சி இருக்கா? vijay கட்சியில பேச முடியுமா? சாதி எதிர்ப்பு அரசியல vijay பேசுவாரா? பேச மாட்டாரு. கவின் ஆணவ கூட பேசினாரா? பேசல. thiruppakunram மேட்டர் பேசினாரா? பேசல. ஆனா வந்து ஈரோட்ல நாற்பத்தி ஒரு பேர் சேர்த்தால திமுக தான் வேற, திமுக தான் வேற, திமுக தான் காரணம்னு சொன்னாரு. டெல்லியில குண்டு வெடிப்பு நடந்த அதை பத்தி பேசினாரா? பேசல. அது மாதிரி விடுதலை சிறுத்தைகள் கொள்கை கோட்பாடு கொண்ட ஒரு தரமான இயக்கம், தரமான கட்சி. இந்த கட்சியில் இருக்கக்கூடிய தோழர்கள் தொண்டர்கள் vijay கட்சிக்கு போவாங்கன்றது athav arjuna அவர் எப்படி சுயநலமா நடந்துட்டாரோ அது மாதிரி எல்லாமே நடந்துவாங்கன்னு அவர் நினைக்கிறாரு. அதெல்லாம் ஒருபோதும் நடக்காது. சிறுத்தைகள் என்றைக்கும் சிறுத்தைகள் தான்.
ஆனா உங்க தலைவர் வந்து சனாதனத்தை மூர்க்கத்தனமா தவிர்க்கிறவரு. ஆனா ஏன் வேலை வந்து கையில வச்சுட்டு போஸ் கொடுத்துட்டு இருக்காரு? அது வந்து அரசியலுக்காகவா?
அதாவதுமா ஆஹ் கத்தி வந்து ரவுடிக்கிட்டையும் கத்தி இருக்கும், டாக்டர்கிட்டையும் கத்தி இருக்கும்.
ம்.
ரெண்டு கத்திக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு.
வித்தியாசங்கள் இருக்கு.
மருத்துவர்கிட்ட இருக்கிற கத்தி வந்து உயிரை காப்பாத்தும், ஒரு ரவுடிகிட்ட இருக்கிற கத்தி உயிரை கொல்லும்.
ஆமா.
எங்க தலைவர்கிட்ட இருக்கிற vel கம்பு வந்து ஜனநாயக வேலு, சமூக நீதி வேலு, சமத்துவ வேலு.
ம்.
புரியுதுங்களா? ஆனா எச் ராஜா கையில இருக்கிறது ஆர் எஸ் எஸ் கையில கையில அவங்க கையில இருக்கிற வேலு கலவரம் பண்ற வேலு, கொலை செய்யற வேலு, சாதி வெறி வேலு, மத வெறி வேலு. இந்த ரெண்டு பேருக்குள்ள இவ்வளவு வேறுபாடு இருக்கு. அவன் வச்சிருக்கிற வேலு தான் பாபர் மசூதி இடிச்சது. அவன் வச்சிருக்கிற வேலு தான் இப்ப கிறிஸ்துமஸ் அன்னைக்கு வடக்கு வந்து ஏகப்பட்ட சர்ச்சுகள் சூறையாடப்பட்டது.
ம்.
ஆனா நாங்க வச்சிருக்கிற வேலு சமூக நீதி வேலு, சமத்துவ வேலு.
ம்.
இது ஓட்டு அரசியலுக்காக எடுத்தது கிடையாது, மக்களை காப்பதற்காக எடுத்திருக்காரு.
vijay வந்து பெரியாரையும் அம்பேத்கரையும் தனது கொள்கை தலைவரா ஏத்துக்கிட்டாரு. ஆனா நீங்க ஏன் அவரை ஆர் எஸ் எஸ் பெற்றெடுத்த பிள்ளைன்னு சொல்றீங்க?
ஆமா, அதாவதுமா பெரியார், அம்பேத்கர், காரல் மார்க்ஸ், அஞ்சலை அம்மாள் எல்லாத்தையும் இன்னைக்கு அண்ணாவையும் அவர் வச்சுக்கிட்டாரு, எல்லாத்தையும் கொள்கை தலைவரா வச்சிருக்காரு. திருப்பரங்குன்றத்துல ஆஹ் சிக்கந்தர் மலையில அளவு கல்லுல சாதி வெறி பிடித்த மத வெறி பிடித்த இந்துத்துவவாதிகள் ஆர் எஸ் எஸ் சித்தாந்தம் உள்ள சங் பரிவார் கும்பல் விளக்கேத்த போனானுவன். இத பெரியார் இயக்கத்தை பெரியார் கொள்கை தலைவரா வச்சிருக்கக்கூடிய எந்த தலைவரா இருந்தாலும் கண்டிச்சு ஒரு அறிக்கை உண்டுமா இல்லையா?
ஆமா.
மூடல.
ஒண்ணு. ரெண்டாவது, ஈர வெங்காயம் பெரியார் சமுதாயத்துல என்ன நன்மை நடந்தது, பெரியார் ஒரு ஆளா, பெரியாரால் தான் சாதி உருவானது அப்படின்னு சொல்லி தன்னுடைய, அதாவது எந்த அளவுக்கு கொச்சப்படுத்துறான் பாருங்க இந்த சீமா, தன்னுடைய சொத்தை பாதுகாப்பதற்காக தொண்ணூறு வயதில் திருமணம் செய்த பெரியார் சமூக நீதி தலைவர் ஆயிடுறாரு.
ம்.
தேவரையும் அவரையும் ஒப்பிட்டு பேசினான். இப்ப இந்த மாதிரி திராவிட பார்ப்பனிய கடப்பாறையை கொண்டு திராவிட கோட்டை இடிப்புன்னு சொல்ற அந்த சீமானை கண்டிச்சு இது வரைக்கும் அந்த vijay கொள்கை தலைவரா வச்சிருக்காரு பெரியார, அந்த vijay ஒரு கண்டனம் தெரிவிச்சு ஒரு அறிக்கை விட்டுருக்காரா? அப்ப இதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க? ஆர் எஸ் எஸ் bjb காரன் வந்து tamil தேசியத்தை ஒரு பக்கம் நீ வந்து வளர்த்துட்டே வா, நீ ஒரு பக்கம் திராவிடத்தை பேசு, ஓட்ட கலைப்போம், பெரும்பான்மையா தலித் மக்கள் வாக்குகளையும் சிறுபான்மை இஸ்லாமியர் மக்கள் வாக்குகளையும் உடைப்பதன் மூலமாக அதிமுக பாஜக கூட்டணி தமிழகத்தில் கால் ஊன்றி விடலாம், திராவிட இயக்கத்தை மெல்ல மெல்ல செதில் செதிலாக உடைத்து சிதறடித்து விடலாம் அப்படின்னு சொல்லி இறக்கி விட்டுருக்கிறத அந்த தலைவர் மேலோட்டமா ரெண்டு பேரும் ஆர் எஸ் எஸ் பெற்றெடுத்த பிள்ளைன்னு சொல்லியிருக்காரு.
ம்.
ஆனா என்னுடைய கருத்து அதுலயும் முரண்படுறேன். பெற்றெடுத்த பிள்ளைலாம் இல்ல, இப்பயும் சொல்லுவேன், தத்து பிள்ளை ரெண்டும் பணம் கொடுத்து வாங்கியிருக்காங்க.
நடிகை kashthuri உங்க கட்சியை கலைச்சிட்டா பத்தாயிரம் பேத்துக்கு சாப்பாடு போடுறேன்னு சொல்லியிருக்காங்க. நீங்க எப்ப கலைக்க போறீங்க உங்க கட்சியை?
இந்த கலைக்கிற வேலை தான் நமக்கு தெரியாது, இந்த கலைக்கிற வேலைலாம் அந்த அம்மாவுக்கு தான் தெரியும், கஸ்தூரிக்கு தான் தெரியும். எப்படின்னு கேட்டீங்கன்னா, அது அவங்க யாருக்கிட்ட போய் கேட்கணும்னா, அமைதிப்பட அமைதிப்பட அல்வா அமாவாசைக்கிறாருல்ல, அவர்கிட்ட தான் போய் கலைக்கிறதெல்லாம் அவங்க கேட்டு வரணும். நமக்கெல்லாம் தெரியாது, நாங்க கூட்ட தான் தெரியும், கட்சியை பெருக்க தான் தெரியும், கூட்ட தான் தெரியும், ஒரு வலுவான ஆலமரமா உருவாக்க தான் தெரியும், கலைக்க தெரியாது.
பத்தி ஏங்க இவ்ளோ அவதூறுவா பேசுறீங்க?
ஏங்க பின்ன கட்சி கழிச்சிட்டு வந்தா பத்தாயிரம் பேத்துக்கு சோறு போடுறோம்னு சொல்றாங்க, இது ஒரு அவதூறா தெரியலையா? விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருக்கிறவங்க என்ன சாப்பாட்டு கலைஞ்சோம்னா, கொரோனா டைம்ல ஊருக்கு ஊரு அன்னதானம் போட்டிருக்கிறோம், ஊருக்கு ஊரு அரிசி பருப்பு எண்ணெய் எல்லாம் கொடுத்துருக்கோம், மக்களுக்கு அவ்வளவு சேவை செஞ்சுட்டு வர ஒரு இயக்கம். கட்சி வச்சிருந்தா இவங்க பத்தாயிரம் பேருக்கு சோறு போடுறத ஒரு கட்சி கழிச்சிருவாங்க. இது எவ்வளவு பெரிய இயக்கம், சாதாரண இயக்கம் இல்ல. ரெண்டாயிரம் வருஷமா இந்தியாவை கால் ஊன்றி கொண்டு ஆரிய கூட்டத்தை அடிச்சு நொறுக்கிக்கிட்டு இருக்கிற இயக்கம் இந்தியாவில நீ விடுதலை சிறுத்தை தான். இப்படியாப்பட்ட கட்சி நீ கழிச்சிட்டு வா, பத்தாயிரம் பேருக்கு சோறு போடுறோம்னு சொன்னாக்க, நீ இப்ப ஆரம்பத்துல அமைதி படையில போய் கழிச்சிட்டு கழிச்சிட்டு வந்து அதே ஞாபகத்துல தானே இங்கேயும் வந்து கழிச்சிட்டு வா கழிச்சிட்டு வான்ற அவர்களுக்கு கோபம் தான் வரும்.
vijay வந்து தவெகவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டின்னு சொல்றாங்க. அப்ப அந்த அளவுக்கு உங்க கூட்டணி என்ன அவ்வளோ வீக்கா?
ஓகே, அதாவதுமா திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் போட்டின்னு சொல்லி என்னைக்காவது ஸ்டாலின் சொல்லியிருக்காரா? உதயநிதி ஸ்டாலின் சொல்லியிருக்காரா?
இல்ல
திமுக எந்த அமைச்சராக சொல்லியிருக்காங்களா?
இல்ல
இல்ல திமுக அடிப்படை கிளை செயலாளர் சொல்லியிருக்கானா?
இல்ல,
மேடைக்கு மேடை யார் சொல்றது?
vijay தான் சொல்றாங்க.
இதுக்கு என்ன அர்த்தம்? யாருமே சீண்டலைங்க அவங்கள. அவங்களா ஊரு ஊரா போச்சு. எனக்கும் திமுக தான் போட்டு, எனக்கு திமுக தூக்கத்திலையும் திமுக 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 தீ சக்தி, திமுக தீ சக்தி, இதேதான் வேலை, வேற வேலையே கிடையாது. பிம்பப்படுத்திக்கிறாங்க, அவ்வளவுதான். எனக்கு நிகர் நீங்க அவங்கதான் சொல்லிட்டு. இப்ப வந்து என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க நீங்க? இந்த அரசியல் எப்படி பாக்குறீங்க? அதிமுக இல்லவேன்ட்டாங்க. எப்படி அதிமுக இல்லவே இல்லை, திமுக இருந்து நாங்க தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க.
அதிமுக இல்ல.
ஆனா இந்த அதிமுக வேற கிஞ்சிட்டு இருக்கிறாங்க. கூட்டணி வா, கூட்டணி வா, கூட்டணி வா, கொடி பறக்கதான் உடனே ஒரு கொடி பறந்து செங்கோட்டை அங்க ஓடிட்டாரா? சரி முடிஞ்சிச்சா? அது மாதிரி அவங்களா சொல்லி எழுதித்தான் திமுகவுக்கும் தவெக தான் போட்டு ஒரு இடத்துல கூட தமிழக முதல்வர் சொன்னது கிடையாது. கூட்டணி இருக்க கட்சி தலைவர்கள் கூட எங்களுக்கு அவங்க தான் போட்டு எங்கேயுமே சொன்னது கிடையாது. விஜயா அவரா சொல்லிக்கிறாரு. சொல்லிட்டு அவரே வராரு, விளையாட்டு போல விளையாட்டு வராரு. போற போக்குல காலப்போக்குல தானா கரைஞ்சு காணாம கங்கையோட கங்கையா போயிடும். அதே மாதிரி வந்து பாண்டிச்சேரிக்கு போனாரு. அங்க என்ன பண்ணாரு? திமுக தான் திட்டினாரு. ஆனா பாண்டிச்சேரியில யார் ஆளுங்கட்சி? என்ஆர் காங்கிரஸ். எதிர்கட்சி காங்கிரஸ். நீங்க அங்க போன ரெண்டு கட்சி தான் விமர்சனம் பண்ணிருக்கணும். ஆனா நீங்க யார் விமர்சனம் பண்ணீங்க? யாரு? vijay. நீங்களா உங்களை இல்ல, vijay. யார?
ஓகே.
திமுக. திமுக தீய சக்தி, திமுக ஒழிக்கணும். பாண்டிச்சேரி திமுக சம்பந்தம் இருக்கா? அதே போல இப்ப ஆடியோ லான்ச்சுக்கு போயிருக்காரு மலேசியா, jannayakan படத்துக்கு. பாரதிய ஜனதா பணநாயகன் படம் அது பேரு, நான் வச்சுக்கிறது புதுசா பாரதிய ஜனதா பணநாயகன் படம். அந்த படத்துக்கு போயிருக்காரு. அந்த ஆடியோ லான்ச்ல என்ன சொல்ல போறாருன்னா, அங்கேயும் போய் இந்த துண்டு போடாம வர வச்சுக்க இளைஞர்கள் கட்சிக்காரங்க எல்லாம் காரணம் திமுக தான் அப்படின்னு அங்கேயும் திமுக தான் சொல்ல போறாரு. திமுக அவருக்கு ரொம்ப பாதிப்படைஞ்சிட்டாரு.
ஒரு நிமிஷம்.
திமுக திமுக அதே சிந்தனையில ஊறி ரொம்ப
திமுகவுல வந்து பாமக இணையறதா இருக்கு. திரும்ப நீங்க திமுக கூட கூட்டணியில இருப்பீங்களா?
நூறு சதவீதம் வாய்ப்பு இல்லை. எங்க தலைவர் எப்பயோ சொல்லிட்டாரு,
ஏன் அது மாதிரி சொன்னாங்க?
இல்ல நாங்க சாதிவாதியோட மதவாதியோட இதுக்கு மேல் தொடர்பு வச்சுக்க மாட்டோம், இதுக்கு மேல அவர்களுடைய உறவு வேண்டாம், சாதி வெறியோடு மத வெறியோடு ஒருபோதும் நாங்க கூட்டணி வைக்க மாட்டோம் எங்க தலைவர் முன்கூட்டி அறிவிச்சிட்டாரு. இது எங்க தலைவரோட முடிவு மட்டும் இல்ல, இதனால் பாதிக்கப்பட்ட ஒட்டுமொத்த மக்களுடைய முடிவு. பாமக ஒருபோதும் ஏத்துக்க மாட்டோம்.
சரிங்க சார். இப்ப பாமகவுல இருந்து அன்புமணி தனியா பிரிஞ்சுட்டாங்க இல்லையா?
உம்
அப்படிங்கும் பொழுது நீங்க ஏன் கூட்டணி வச்சுக்க மாட்டேன்னு சொல்லி சொல்றீங்க?
இல்ல, ரெண்டு பேரும் பிரிஞ்சாலும் ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துதான் தமிழ்நாடு முழுக்க தலித் அல்லாதோர் ஒரு கூட்டமைப்பு உருவாக்குனாங்க. எப்படி தமிழ்நாடு முழுக்க தலித் அல்லாத ஒரு கூட்டமைப்பு உருவாக்குனது அவங்க ரெண்டு பேர் தான். இன்னைக்கு தலித் மக்கள் மீது இவ்வளவு பெரிய வெறுப்பு அரசியல் இருக்கிறதுக்கு காரணம் அவர் தான். ஏகப்பட்ட அம்பேத்கர் சிலை உடைக்கப்பட்டதுக்கு காரணம்.
எப்படி seeman மாதிரி?
seeman ஆமா ரெண்டு பேரும் ஒண்ணுதான், கிட்டத்தட்ட ரெண்டு பேரும் ஒண்ணுதான். ஏன்னா ஆரம்ப காலத்துல பாத்தீங்கன்னா பார்ப்பனர் அல்லாத கூட்டமைப்பு ஒண்ணு உருவாக்குனாங்க. நீதி கட்சி காலத்துல பார்ப்பனர்கள் அல்லாத ஒரு கூட்டமைப்பு, பிராமணர் அல்லாத கூட்டமைப்பு, தொண்ணூத்தி ஏழு சமூக சதவீத மக்களை இணைச்சு உருவாக்குனாங்க, மூன்று சதவீத மக்களை ஒதுக்கி. ஆனா இன்னைக்கு அதை மாறி தலித் அல்லாத ஒரு கூட்டமைப்புன்னு உருவாக்குனது ராமதாசும் அன்புமணியும். அதனால அவங்க இருக்கிற இடத்துல ஒருபோதும் விடுதலை சிறுத்தைகள் பயணிக்காது, வரும் காலத்திலும் பயணிக்காது. அவங்க திமுக வந்தா நாங்க வெளியே வந்துருவோம், அதை பத்தி எங்களுக்கு கவலை கிடையாது. வாக்கு அரசியல் எங்களுக்குன்னா நாங்க எங்க வேணாலும் போய் சேர்ந்துக்குவோம். modi modi கூட போயிருந்தா எங்க தலைவர் மினிஸ்டர் ஆயிருப்பாரு. எங்களுக்கு ஓட்டு அரசியல் முக்கியம் கிடையாது. மக்கள் காப்பாற்றப்படணும், ஜனநாயகம் காப்பாற்றப்படணும், நீதி நிலைநாட்டப்படணும். இதுதான் எங்களுடைய கோட்பாடு. அதனால பாட்டாளி மக்கள் கட்சி திமுக கூட்டணிக்கு வந்தால் விடுதலை சிறுத்தைகள் உள்ள இருக்காது, நாங்கள் வெளியேறுவோம்.
இது உங்க கருத்து தானா இல்ல thiruma கருத்தா?
ஒட்டுமொத்தமா விடுதலை சிறுத்தைகள் கருத்து, எங்க எழுச்சி தமிழர் கருத்து, எங்க தலைவர் அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிருக்காரு.
ஓகே.
எங்க தலைவர் அதிகாரப்பூர்வமா சொல்றாரு, நாங்க அவங்க பாஜக பாமக இருக்கக்கூடிய இடத்தில் விடுதலை சிறுத்தைகள் ஒருபோதும் களம் அமைக்க மாட்டோம்னு சொல்லிட்டாரு.
ஏன் அது மாதிரி பாமக வந்து இவ்வளோ வன்மையா இது பண்றீங்க?
இல்ல, இப்பதான் நான் சொன்னேன், தலித் அல்லாத கூட்டமைப்பு உருவாக்குனாருங்க. எந்த மக்களுக்காக அம்பேத்கரும் பெரியாரும் காரல் மார்க்சும் போராடினார்களோ அவர்கள் கோட்பாட்டையும் கொள்கையும் அடித்து நொறுக்கினார்கள். அப்புறம் மகனை சேர்ந்துட்டு ஊர் புறான் தலித் அல்லாத கூட்டமைப்பு உருவாக்குனாங்க. ஒரு வெறுப்பு அரசியலை விதைச்சாங்க மாற்று சமூக இளைஞர்கள்கிட்ட. எவ்வளவு ஒரு அப்பட்டமான ஒரு செயல் செஞ்சாங்க. அவங்க கூட போய் எப்படி நம்ம சிரிச்சுட்டு கை போட்டு சும்மா ஓட்டு அரசியல் அவங்க கூட இருக்க முடியும்னு நினைக்கிறீங்க நீங்க?
அரசியல்ல ஃபர்ஸ்ட்ல எல்லாம் இது மாதிரி கூட்டணி வச்சுக்கிறது இயற்கை தானே. அப்படின்னும் பொழுது அவங்களும் இருந்துட்டு போயிட்டு போகுது, இந்த டைம் விட வேண்டியது தானே நம்ம.
அரசியல்ன்றது வந்து அரசியல் மோட்டிவேஷன்ன்றது வந்து இயல்பா நாகரிகமா விவாதம் பண்ணிக்கிறது வேறு. ஒட்டு மொத்தமா ஒரு சமூகத்தையே வந்து ஒரு எதிரியா ஒரு காட்டுறது, அவங்க மேல ஒரு வெறுப்பை உண்டாக்கி இதன இதன் மூலயமா எத்தனை ஆணவ கொலைகள், எவ்வளவு அரைஞர், இதெல்லாம் மறந்துடுவாங்களா மக்கள்?
எங்க ஸ்டாலினே அக்செப்ட் பண்ணிக்கும் பொழுது ஏன் நீங்களும் அந்த கட்சியில இருந்துட்டு போக?
நாம அவர் அப்செட் பண்ணிக்கிட்டாருன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? பண்ண மாட்டாரு, பண்ண மாட்டாரு. பண்ணிக்கிட்டா பண்ணிக்கிட்டா அதை பத்தி எங்களை கவலை, அது அவங்க கட்சி அவங்க எடுக்கிற முடிவு, அதை நாங்க போய் தலையிட முடியாது.
சரி, அவங்க வராங்க நீங்க வெளியில போறேன்னு சொல்லி சொல்றீங்கல்ல, அப்போ உங்களுக்கு ஸ்டாலின் மேல இல்லை எந்த ஒரு அபிப்பிராயமும் இல்லைங்களா?
ம்
ஒரு ஒரு கட்சி உள்ளுக்கு வருதுன்ட்டு உங்க கட்சியை நீங்க தனிச்சு நான் போறேன் அப்படின்னும் பொழுது அது சுயநலமா யோசிக்கிற மாதிரி இல்லையா?
இல்ல ம் அது எப்படி சுயநலமா யோசிக்க முடியும்? அவங்கள உள்ள விடுறவங்க தான் சுயநலவாதி.
ஆயிரம் இப்போ நீங்க இருக்கீங்கல்ல.
நீங்க சொல்றது புரியுது எனக்கு. அவங்க வந்து உள்ள வந்தா நீ வெளியே வந்தா நீ உங்க சுயநலமா அரசியலுக்கு வெளியே போறீங்கன்னு சொல்றீங்க. அது எப்படி சுயநலமா ஆகும்? அவங்க உள்ள விடுறது தான் சுயநலம். இப்ப திமுக காரங்க வந்து பாமக உள்ள விட்டா அது சுயநலம். நாங்க வெளியே போனா அது பொதுநலம். நாங்க கார காரணத்தை முன் வச்சுட்டு தானே போறோம். பிரச்சனைக்கு அடிப்படை காரணம் தானே.
ஒரு குறிப்பிட்ட மக்களுக்கு எதிராக வன்முறையை தூண்டி விட்டாங்கல்ல. தருமபுரியில கிட்டத்தட்ட எத்தனை குடும்பங்கள் சூறையாடப்பட்டன, எத்தனை குடிசைகள் வேட்டையாடப்பட்டன, இதெல்லாம் நம்ம பார்க்கணும். இன்னமும் எந்த மேடைக்கு போனாலும் அந்த இடத்துல தலித் மக்களை தாக்கி தான் பேசுறாங்க பாமக. அதே மாதிரி bjb ஒரு மேடைக்கு போனா சிறுபான்மை மக்களை தாக்கி பேசுறாங்க. அப்ப இவங்க ரெண்டு பேர்த்துக்கு உள்ள கோட்பாடு என்ன? ஒண்ணுதான். அவன் மத வெறி, இவன் சாதி வெறி. அப்ப நம்மளுடைய கோட்பாட்டுல வந்து மத வெறியும் சாதி வெறியும் கிடையாது. அது நாம எதிர்பார்க்கக்கூடிய ஆள். அதனால அவங்களோட நம்ம கூட்டணி எப்பயுமே நடக்காத காரியம் அது.
சரிங்க சார், ஆட்சியிலையும் பங்கு வேணும், அதிகாரத்திலையும் பங்கு வேணும்னு கேக்குறீங்க. அதை இன்ன வரைக்கும் திமுகவுல கேட்டிருக்கீங்களா?
ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்றதான் எங்களுடைய பிரதான கொள்கை, எங்களுடைய கோட்பாடு. கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம். ஆனா இந்த சூழல், இந்த நேரம் நாம வந்து ஒரு பொது எதிரியை சந்திக்கக்கூடிய ஒரு சூழல். இந்த நேரத்தில் நாம வந்து வீம்பு காட்டிக்கிட்டு எங்களுக்கு பங்கு கொடுத்தாதான் இருப்போம் அப்படின்னா அது சுயநலமா மாறிடும். ஏன்னா இப்ப நடக்க போற தேர்தல் அவ்வளவு முக்கியமான தேர்தல். இது வெறும் ஓட்டு அரசியல் மட்டும் கிடையாது, வாக்கு அரசியல் மட்டும் கிடையாது. இந்த ஜனநாயகத்தை காப்பாற்றக்கூடிய ஒரு தேர்தல். சனாதன
உங்க அரசியலை பார்த்து குடும்ப அரசியல்னு சொல்றாங்களே, சொல்றீங்க?
இல்ல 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 அவங்க சொல்றேன்னு சொல்லிட்டு தான் இருப்பாங்க. இது எப்படி குடும்ப அரசியல்? எங்க தலைவர் ஒரே ஆள் தான் எங்க கட்சிக்கு தலைவர். அவர் பையன் கிடையாது, அண்ணன் பையன் கிடையாது, சித்தப்பன் பையன் கிடையாது, பெரியப்பன் பையன். அவர் ஒரே ஆள் தான் தலைவர். அவர் எடுக்கிற முடிவு தான் இது. குடும்ப ஆட்சிலாம் கிடையாது. நாங்க கூட்டணியில் இருக்கிறதா நாங்க எப்படி குடும்ப ஆட்சி ஆயிட முடியும்? கூட்டணியில் இருக்கிறோம். எங்க நீங்க கேட்ட கேள்வி சரி, எங்களுடைய பிரதான கொள்கையே கூட்டாட்சி தத்துவம் தான். ஆனா இப்ப இருக்கிற சூழல் ஏற்கனவே தமிழ்நாட்டை பிரித்தாள சூழ்ச்சியில பாஜக இறங்கிட்டான். அப்படி இறங்குன விளைச்சல் தான் Seeman, Vijay, Edappadi Palaniswami, G K Vasan, Sampath, சொம்பத்துன்னு ஏகப்பட்ட லெட்டர் பேடுகள் நிறைய பேர் இருக்காங்க. அதனால இந்த மாதிரி நேரத்துல நாம வந்து வீம்பு காட்டிட்டு எனக்கு கூட்டணியில பங்கு கொடுத்தாதான் இருப்போம்னு சொல்றது வந்து அது வந்து சாத்தியப்படாது. நம்ம புதிய எதிரியை சந்திச்சுட்டு இருக்கிறோம். ரொம்ப ஆபத்தானது, இந்த நாட்டுக்கே ஆபத்தானது. அவங்க உள்ள வந்துட்டா தமிழ்நாடு சிதில் சிதிலா போயிடும். அதனால இந்த நேரத்துல அதை பத்தி நம்ம பேச தேவையில்ல. கட்டாயம் எதிர் வரும் காலங்களில் கூட்டணி ஆட்சி தான் கேட்போம். இது கட்டாயம் நடக்கும். இதுதான் எங்களுடைய பிரதான கொள்கை.
இது வரைக்கும் திமுக கிட்ட ஒரு சீட்டு ரெண்டு சீட்டுன்னு வாங்கிட்டு இருக்கீங்களே, இப்ப வர வாய்ப்புகள்ல வந்து இரட்டை இலக்க எண்கள்ல உங்களுக்கு சீட்டு கிடைக்குமா?
கட்டாயம் கிடைக்கும். நாங்க எங்களுடைய இலக்கு அதுதான். இரட்டை இலக்கு என்னதான், இரட்டை இலக்கு என்னதான். கட்டாயம் பதினஞ்சு சீட்டு இருபது சீட்டு டார்கெட். இருபது சீட்டு எங்க டார்கெட். இருபது அடிப்போம். திமுக வின் பண்ண வைப்போம். தமிழ்நாட்டுல மீண்டும் திராவிட மாடல் ஆட்சி அமைக்கிறோம் இந்தியா கூட்டணி சார்பாக.
ஓகேங்க சார், வாழ்த்துக்கள் சார். சார், இது வரைக்கும் நீங்க ஒத்துழைப்பு கொடுத்ததுக்கு உங்களுக்கு நன்றிங்க சார். சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. New try bro like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.